என் அன்பு பிள்ளையே உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம் அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் சில நினைக்கக்கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை வினை பயன் அவர்களை நிச்சயம் போய் சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோடல் சிந்தனைகளை அசை போடுகின்றார் முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எரிந்துவிடும் அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டால் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்ற வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடையாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுத்தான் இருக்கின்றார்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் முன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் எங்கும் எதிலும் பொறுமையோடு இரு உனக்கு அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் உன்னுடைய கர்ம பலனை கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என்னை நம்பு யார் கைவிட்டாலும் இந்த சாகி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே தோல்வி ஏற்பட்டவுடன் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒரு நாள் வென்று விழுவா ஆனால் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே அது உன் தோல்வியை பலமடங்கு மடங்கு அதிகரித்துவிடும் கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும் துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும் வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறக்கக்கூடாது அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள் நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் தங்கமே உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் என்னை வணங்க செய்தேன் உன் கர்மவினைகள் தீர்க்க செய்வேன் விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு தங்கமே விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் கவலையை விடு எதை நீ தேடினாயோ அது நிச்சயம் உன்னை தேடி வரும் அதற்கு சாகி நான் பொறுப்பு மகிழ்ச்சிக்குள் உன் கண்கிமையை நீ திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன் நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே நம்பிக்கையை மட்டும் இழைக்காது எல்லாம் நன்மைக்கு தடங்களுக்கு என்றும் வருந்தாது அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு கவலை இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுவேன் உன் எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை கைவிடு தங்கமே எனதருளால் என்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் செழிப்பாக இருக்கும் அன்பு குழந்தையே உன் வாழ்வில் சமீப காலமாக நடந்த மாற்றங்களை உணர்கிறாயா உனக்குள்ளே ஒரு முன்னேற்றம் தெரிகிறதா விடியலை பயத்தோடு எதிர்கொண்ட நீ இப்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றா கொஞ்சம் தைரியமும் கொண்டுள்ளார் உன்னுடைய இந்த எண்ணத்தில் ஏற்பட்ட மாற்றம் பிரபஞ்சத்தில் உனக்கான சூழலை உருவாக்க ஆரம்பித்து விட்டது இதனை நீ தொடர்ந்து செய்துவான் உன் வாழ்க்கையை நீயே நல்ல எண்ணங்களின் மூலம் செதுக்கப் போகின்றார் என்னுடைய வழிகாட்டுதல் எப்போதும் உனக்கு துணையிருக்கும் நீ செய்யும் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படும் அது ஜெயமாகும் வெற்றி மற்றும் தோல்வி மனிதனின் தான் ஆனால் உன்னுடைய பங்கேற்புத்தான் முக்கியம் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உன் பங்கேற்பு முக்கியம் குழந்தை உன் வாழ்விற்கு நீயே நீதிபதியாக இருந்து நீ செய்ய போகின்ற ஒரு செயல் உன் பெற்றோருக்கும் மூதாதையருக்கும் நல்ல பெயரை தருமா என்று யோசி வாங்கி தராது என்றால் அதனை செய்யாது அது உன் கர்ம வினையை இன்னும் அதிகமாக்கும் எப்படி என்பதை உனக்கு பின்பு ஒரு நாள் விளக்குவேன் புரிந்து செயல்படு கடந்த இரு மாதங்களாக உன் புண்ணிய கணக்குகள் அதிகமாகிவிட்டன எப்போதிலிருந்து நீ எல்லோருடனும் சிரித்த முகத்துடன் உதவும் எண்ணத்துடன் நல்ல எண்ணத்துடன் பேச ஆரம்பித்து விட்டாயோ அப்போதிலிருந்து உன் புண்ணிய கணக்கு ஏற விட்டது குழந்தையை உன் பெற்றோருக்கு தெரியாது என்று நினைத்துக்கொண்டு தவறான நட்பு கொண்டு தவறான பழக்கங்களை பழகி வருகிறார் உன் பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறவாதே இப்போதே அதிலிருந்து மீண்டு வந்துவிடு பின்பு என்னிடம் வந்து கண்ணீர் விடாதே உன் கவனத்தை நல்ல விஷயங்களில் திருப்பு நான் உனக்கு துணையிருப்பேன் என்னால் இந்த பாரம் தாங்க முடியவில்லை என்னை இந்த பூமியில் இருந்து எடுத்துவிடு இப்படி பிள்ளைகள் வேண்டுவது ஒரு பெற்ற தாய்க்கு எத்தனை வேதனையோ அதைவிட வேதனையை எனக்குத் தருகிறது இந்த உலகம் பலவற்றால் ஆனது நாம் உயிர் வாழ பஞ்சபூத சக்தியும் தேவைப்படுகின்றது எல்லாவற்றிற்கும் நேரக்காலம் தேவைப்படுகின்றது மழையின் அவசியம் உண்டு என்பதற்காக எப்போதும் மழை பெய்து கொண்டிருந்தால் என்னவாகும் தங்கமே எல்லாவற்றிற்கும் கால நேரம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது நீ புரிந்து கொண்டு அனுபவிக்கும் கர்மவினை வேகமாக தீரும் அது புரியாத வரை வேதனை மட்டுமே இருக்கும் என்னிடம் நீ வந்த பிறகு உன் வாழ்வில் மாற்றம் வந்திருக்கின்றது நல்லது நடக்கும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள் நாள் முழுவதும் உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்கின்றேன் நீ காலையில் ஒரு நிமிடம் என் வாக்கினை படித்துவிட்டு கேட்டுவிட்டு உன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுகின்றார் வேலைகள் ஒரு பக்கம் நடக்க மனதில் உன்னுடைய கவலைகளை ஓடவிட்டுக் கொண்டே இருக்கின்றார் நானும் எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன் அழைப்பாயும் உன் மனதால் என் ரூபங்களை அறிய முடியாமல் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று என்னிடம் குறைகளை கூறுகின்றார் நானும் நீயும் ஒரே தான் என்பதை உணராததால் தான் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறுகின்றார் உன் மனம் அமைதியாகும் போது நான் உனக்கு செய்யும் நன்மைகளை நீ நிச்சயம் உணர்வார் உன் வாழ்வின் எந்த ஒரு தருணத்தில் நான் இருப்பதை நீ உணர்ந்தா உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா உன்னிடம் இருந்து அதை கேட்பதற்காகவே வந்துள்ளேன் உன் மனதில் இந்த நொடி மிகுந்த பாரம் இருக்கின்றது அதை நான் உணர்கின்றேன் உன் பாரத்தை இப்போதே இங்கே வார்த்தைகளாக இறக்கிவை அதை தூக்கி சுமக்காதே தங்கமே ஏன் தங்கமே உன் அன்பு சில உறவுக்கு புரியவில்லை என்று கண்ணீர் வடிக்காதே அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தைரியமாக இரு உனக்காக உன் அன்பை உன் உறவிற்கு புரிய வைத்து உன் கரங்களில் ஒப்படைக்கின்றேன் தைரியமாக இரு தங்கமே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் வாழ்க்கையை வென்றிட சில வழிகளை சொல்கின்றேன் கேள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு வாழ்வதை விட உனக்கு அதை சாதகமாக மாற்று வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது தன் விருப்பம் போல கடந்து கொண்டே இருக்கும் கவலைகளை சுமந்து கொண்டு காலத்தை வீணாக்காதே நடந்ததை எண்ணி வருத்தப்பட நினைத்தார் இந்த வாழ்க்கையே போதாது குழந்தையே உனக்கு வரவிருக்கும் காலத்தை எதிர்கொள் எல்லாமே சுகம்தான் கலங்காதே இந்த சாகி என்றும் உனக்கு துணையிருப்பேன் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பி அவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும் உனக்கு கவசமாக நான் இருப்பேன் கலங்காதே தங்கமே உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ உன்னை நான் அறிவேன் உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன் உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன் தங்கமே நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம் உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டா இது மற்றவர்களுக்கு புரியப்போவதில்லை போவதில்லை அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் கவலைப்படாதே உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன் அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள் முயற்சியிலிருந்து பின்வாங்க தோன்றும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள் அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும் இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம் நம்பிக்கை இழக்காமல் இருந்தார் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே இனி வரும் காலங்களில் நான் உன்னுடன் இருக்கின்றேன் அனைத்து உனக்கு நன்மையாகவே அமையும் நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்றனே உனக்கு பிரச்சனை வரும்போது நொந்து விடுகின்றார் நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன் எது உன்னை விரும்பி உன்னை தேடி வருகிறதும் அதுவே உனக்கானதும் உன்னை வேண்டாம் என்று விலகி சென்ற எதுவாக இருந்தாலும் வருந்தாதே அது உனக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள் உள்ளன்போடு நீ என்னை அழைத்தா உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வருவேன் என்னிடம் சரணடைந்து என் நாமத்தை கூறி நீ ஒரு செயலை செய்தா உனக்குள்ளே நான் இருந்து அதை வெற்றி பெற செய்வேன் உன்னுடைய உழைப்பிற்கான பலனை உனக்கே கிடைக்கும்படியாக உன்னை பாதுகாப்பது எந்தன் கடமை குழந்தையை சந்தேகம் ஏதுமின்றி சாகி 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 என்று கூறி என்னை சரணடைந்து அழைத்தார் நான் அங்கு வருவேன் நீ கேட்கும் நன்மைகளையும் தருவேன் உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என நம்பு உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய் பிரிவின் வேதனை உனக்கு எங்கு தெரியப் போகின்றது என என்னிடம் நீ சொன்னது எனக்கு கேட்காதா என்ன இந்த பிரிவுக்கு பின்னால் உன் எதிர்காலம் பற்றிய இந்த அப்பாவின் அக்கறை என்னவென்பதை நீ அறிந்து கொள்ளும் போது உன் ஆனந்த கண்ணீரை எனக்கு பரிசாக கூட தங்கவேன் குழந்தையே உன் கஷ்டங்களுக்கெல்லாம் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது வந்து விட்டது ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் என்று நினைத்த காரியங்கள் கைகூடும் என் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாக செயல்படும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வில் நான் வந்துவிட்டது உன்னால் உணர முடிகிறதா உணர முடியவில்லை என்றான் சில தினங்கள் பொறுத்திரு உன் இல்லத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று நீ அல்லவா இப்போது அனைவர் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகின்றது உன் இல்லத்தில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்வுகள் நீயும் உன் இல்லத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள் உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றார் தைரியமாக இரு தங்கமே நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது நீதான் ஜெயிக்கப் போகின்றா உன்னை நான் ஆசிர்வதித்து விட்டேன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினை உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும் நேரம் இது வெற்றி பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதற்றம் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நீ என்னை மனதார அழைத்தா உன்னைக்கான ஓடோடி வருவேன் தங்கமே உனக்கானது நிச்சயம் ஒருநாள் வந்து சேரும் கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவார் கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும் தேகமும் மாறிக்கொண்டே இருக்கும் ஆனால் கர்மவினை மட்டும் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் மீதமுள்ள கர்மவினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன அனுபவிக்காமல் கர்மவினை நீங்காது குழந்தையின் விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என நினைத்தால் போதும் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல் லேசாகி விடுவேன் கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை சக்தியே உருவான இந்த சாகி நான் அளிப்பேன் பயம் கவலை விரக்தி இவற்றை தூக்கி எரி உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன் மங்களகரமாக வாழப் போகின்றான் கொடுப்பது சிறிது என்று தயங்காதே பெறுபவருக்கு அது பெரிது எடுப்பது சிறிது என்று திருடாது இழந்தவருக்கு அது பெரிது குழந்தையே நீ விரும்பியதெல்லாம் பெறப்போகின்றார் உன் வேண்டுதல்கள் பலிக்கும் உன் துன்பங்கள் அனைத்தையும் பிச்சையாக பெற்றுக்கொள்ள உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே இனி அனைத்தும் நல்லதே நடக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னிலைவில் உன் சாகியப்பா